உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை சனி நடக்க போதே, ஏழரை சனி வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, நாற்பது வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, நாற்பது வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில் கர்மாவின் அடிப்படையில் கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியில் சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகத்தை ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு, அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டுப் போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில் அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில் ஒரு ஜாதகன் சாதிப்பதில் ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அன அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து மக்க உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனைகளாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை இன்றைக்கு மேச ராசிக்கு இன்னைக்கு தெளிவான தெல்லு துல்லிதமான தெல்ல தெளிவான பலன்களாக பார்க்க போகிறோம். முதலில் மேச ராசிக்கு பத்து பதினொன்னாம் அதிபதியான பத்தாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடம் மகர ராசியினுடைய அதிபதியும் பதினோராம் இடம் கும்பராசியின் அதிபதியுமான ஆக இந்த பத்து பதினொன்றாம் ஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் பனிரெண்டாம் இடமான மீனராசி மீனராசியில் அதுவும் குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடைகிறார். இது மேச ராசிக்கு பனிரெண்டாம் இடம். இந்த பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். ஆக சனி பகவான் பதினோரு பத்து பதினோராம் அதிபதியாகி விரயஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைவதால் மேசராசிக்காரர்கள் நிச்சயமாக ரொம்ப மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய இரண்டரை ஆண்டுகள். மற்ற கிரகங்கள் எல்லாம் மாத கிரகங்கள், வருட கிரகங்கள், ஒன்னரை வருட கிரகங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் சனி பகவான் மட்டும் இரண்டரை ஆண்டுகள் கொடுத்தாலும் அள்ளி கொடுப்பார், இரண்டரை ஆண்டு கெடுத்தாலும் இரண்டரை ஆண்டு மிக மோசமான பலன்களை கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட இரண்டரை ஆண்டுகள் விரயஸ்தானத்தில் இருந்து இந்த சனி பகவான் மேச ராசிக்கு ஏழரை சனியாக தொடங்குகிறார். ஏழரை சனி என்பது ஏழரை ஆண்டுகள். விரய அதாவது விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி என்ற மூன்று பிரிவுகளில் தற்போது மேசராசிக்கு விரயச்சனியாக தொடங்குகிறார். இது தொழில் விரயம், வருமான விரயம், வைத்திய செலவுகள், கடன் பிரச்சனைகள், அதே நேரத்தில் சொத்து விரயங்கள், தாய் தந்தையர்களுக்கு நோய் நொடிகள், முன்னோர்கள் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் என அத்தனை காரியங்களிலும் பெரிய மிகப்பெரிய இடையூறுகளை ஏற்படுத்தி விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம்தான் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம். சுகத்தை கெடுப்பான், துன்பத்தை கொடுப்பான். சுகத்தை கெடுத்து துன்பத்தை கொடுப்பான். தொழில்களில் மந்தத்தை ஏற்படுத்துவான். ஏனென்றால் இவன் மந்தன். மந்தன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தொழில்களில் மந்தத்தை ஏற்படுத்துவான், வருமானத்தை குறைப்பான், கடனை அதிகப்படுத்துவான். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், ஒரு பிரச்சனை இருக்க இன்னொரு பிரச்சனை, அதை தொட்டா அந்த பிரச்சனை தீரல, இந்த தொட்டா இந்த பிரச்சனை தீரல. இப்படியெல்லாம் சோதனைக்கு மேலே சோதனை, வேதனைக்கு மேலே வேதனை கொடுக்கக்கூடிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவான் பயிற்சி அடைந்திருக்கிறார். ஆக மிகவும் கண்ணுங்கருத்துமாக இருக்க வேண்டும். முதலில் இந்த ஏழரை சனி என்பது சிலருக்கு மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி என்று மூன்று பிரிவுகள் உண்டு. மேஷராசிக்காரர்களுக்கு ஒருவேளை இது இரண்டாம் சுற்று பொங்கு சனியாக இருந்தால் தப்பித்து விடுவார்கள், தப்பித்து விடுவார்கள். அதாவது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அதற்கு பின் ஒரு இரண்டு ஆறு இரண்டரை வருடங்களுக்கு பிறகு பிறந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு இது விரயச்சனி தொடங்குகிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிறந்த மேசராசிக்காரர்களுக்கு பொங்கு சனியாக மாறுகிறது. ஆக நிச்சயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்த மேசராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இது ஒரு பொங்கு சனி. ஆக இந்த ஏழரை சனி மேசராசி தொடங்கி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு விரயச்சனி, மங்கு சனி என்று சொல்லக்கூடிய விரயச்சனி தொடங்குகிறது. கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பிறந்தவர்கள் இரண்டு பொங்கு சனியாக மாறுகிறது. அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு மரணச்சென்று என்று சொல்லக்கூடிய உடல் நோயை ஏற்படுத்தக்கூடிய மரணச்சனியாக தொடங்குகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பிறந்தவர்களுக்கு. இதுதான் மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி என்று சொல்லக்கூடியது.
ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில், அதாவது இது வந்து பொது பலன், இந்த பொது பலனில் வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ஜனன ஜாதகத்திலே யோகக்காரன் திசை, யோகக்காரனுடைய திசாபுத்திகள் நடந்தால் இந்த ஏழரை சனியால் ஒன்றுமே நடக்காது, எந்த பாதிப்புகளும் ஏற்படுத்தாது. யோகக்காரனுடைய திசை உங்கள் பிறந்த ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் நடந்து கொண்டிருந்தால் இந்த ஏழரை சனியோட துன்பம் எந்த துன்பமும் உங்களை பாதிக்காது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் இந்த இந்த ஏழரை சனி காலத்தில் கண்டிப்பாக ஜனன ஜாதகத்தை பார்த்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. இது அனைவருக்குமே பொது பலன். உங்களுடைய எதிர்காலத்தை தெல்ல தெளிவாக கீழே ஒரு நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.